கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் கதவை தட்டுகிற சத்தத்தை கேட்டு இன்றைக்கு கதவை திறந்தாயானா ஆண்டவர் உனக்குள்ளே பிரவேசிப்பார். அவர் எப்படி தட்டுகிறார் என்றால், உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமையே, கதவை திற என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எவ்விதமாய் அழைக்கிறார் பாருங்க. அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் கதவை திறப்போம். நம்முடைய இருதய கடினத்தோடு இருப்போம்னு சொன்னா, இருதயத்தை கர்த்தருக்கு கொடுக்காதபடி இன்றைக்கு நாம் கடினப்பட்டு கொண்டிருப்போம்னு சொன்னா, ஆண்டவர் என் உத்தமையே, என் புறாவே, நீ கதவை திற என்று சொல்லி ஆண்டவர் கதவை தட்டுகிறார். கதவை தட்டுகிற நேசரின் சத்தத்தை கேட்டு நீ கதவை திறந்தா கர்த்தர் உனக்குள்ளே வாசம் பண்ணுவார், உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார், உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.